இதய தெய்வம் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி எங்களது கழக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழகத்தின் முதல்வருடைய ஆலோசனையின் பேரில் கோவை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெறும் நலத்திட்ட உதவிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் என் அன்பு தம்பி ரமேஷ்குமார் அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டு பரிசுகளை வழங்க வருகை வந்திருக்கும் மத்திய உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு பிரகலாத் ஜோஷி அவர்களே, எங்கள் பாசறையில் வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே இதே வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது, பிரதமர் கூட்டணிக்கு வரும் பொழுது அந்த பெரும் நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய எங்கள் பண்ணையார், எங்களுக்கெல்லாம் அன்பு சகோதரர், திருநெல்வேலி சீமையிலே எங்கே நிறுத்தினாலும் வெற்றி முகத்தை காட்டு மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், திருநெல்வேலியின் சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற தலைவர் அருமை சகோதரர் நாகேந்திரன் அவர்களே, தமிழக மேலிட பார்வையாளர் அருமை சகோதரர், கேரளத்து மண்ணில் பிறந்தாலும் தமிழகம் என் உயிர் மூச்சு என்று இங்கு வந்து பணியாற்றி கொண்டிருக்கும் அரவிந்த் மேனன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் காலூன்ற வைத்து பட்டி தொட்டியெல்லாம் பேச வைத்த எங்கள் அன்பு ச அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, தான் பேச்சு வல்லமையால் வழக்கறிஞர் என்பதை காட்டிலும் தன் வாதாட சட்டமன்றத்திலே சபாநாயகரை பயந்து உனக்கு இரண்டு நிமிடம் தருகிறேன் என்று தன் நாவடக்கத்தால் பேச திறமையுள்ள என் அன்பு சகோதரி கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர், என் சீட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க, தேசிய மகளிர் அணி தலைவர் அருமை சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்களே, இந்த தொகுதியிலே என்னை அதிகமாக வேலை வாங்கக்கூடிய மாநில பொருளாளருங்கிறத விட பாரதிய ஜனதா கட்சியிலே என்னை வேலை வாங்கக்கூடிய ஒரே அண்ணன் சேகர்ஜி அவர்களே, மாநில செயலாளர் ஆர் நந்தகுமார் அவர்களே, மாநில துணைத் தலைவர் ஐயா திரு கனக சபாபதி அவர்களே, ஜி கே செல்வகுமார் வரல, எங்களது பாசறையில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்று தேசிய நீரோட்டத்தில் கலந்திருக்கும் என்னுடைய அருமை சகோதரர், என் பாலிய நண்பர், அருமை சகோதரர் சேலஞ்சர் துரை எக்ஸ் எம்எல்ஏ அவர்களே, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அவர்களே, என் அன்பண்ணன் கார்னல் பாண்டியன் அவர்களே, பாலகுமார் அவர்களே, ஜி கே நாகராஜ் அவர்களே, ஜான்சன் அவர்களே, என்னோடு வருகை வந்து இங்கு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் அவர்களே, இந்த பகுதியின் செயலாளர் அருமை சகோதரர் கம் அண்ணன் கமலா பிரஸ் ராஜு அவர்களே, காலனி கற்பையா அவர்களே, பப்பையா ராஜேஷ் அவர்களே, காட்டூர் செல்வராஜ் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, பப்பையா ரா லக்கி சண்முகம் அவர்களே, தங்கராஜ் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, லக்கி குட்டி அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து பொறுப்புகளும், அனைத்து பிரிவு தலைவர்கள், செயலாளர், கூட்டணி கட்சியின் ஐஜேகே துணை பொதுச் செயலாளர் அக்கா லீமா ரோஸ் அவர்களே, பார்க்கலக்கா என்ன ரவி உங்க உங்க பேர் ரவி தெரியும், அனுசியா ரவி அவர்களே, எப்பொறுப்பு இல்லா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி தான் என் உயிர் மூச்சு என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களை உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ரொம்ப நேரம் இருந்து உங்களுடைய அத்தனை தலைவருடைய பேச்சை கேட்கணும்னு ஆசை தான். இருந்தாலும் இன்றைய தினம் எங்கள் இயக்கத்தை கண்ட பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொதுக்கூட்டம் உப்பிலிபாளையத்தில் நடைபெறுகிறது. அதற்கு செல்ல வேண்டும் என்று மாநில தலைவரிடம் பெர்மிஷன் கேட்டு பேசுகிறோம். இன்னைக்கு லேசாக இப்படி துடைக்க கூட முடியல, இப்படி கர்ச்சிப்பு எடுத்து துடைக்கவே பயமாக இருக்கு. ஏன்னா எங்களை கண்டு பயப்பட வச்சது நரேந்திர மோடிஜி தான் அவர்கள். நம்ம இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் பயப்படுதுன்னா, உலக அரங்கிலே வல்லரசு என்று சொல்லக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் என் அருமை நண்பனை இழந்து விட்டேன். இன்னைக்கு யாரையும் சொல்லலை, நீ ஐம்பது பெர்சன்ட் வரி என்ன, நூறு பெர்சன்ட் போட்டு பாரு, நான் எப்பொழுதும் என் மக்களை கையேந்த விட மாட்டேன் என்று சொல்லிய நமது மோடிஜி அவர்கள் இந்த நாட்டு பிரதமராக ஹாட்ரிக் பண்ணியிருக்காருன்னா எந்த சுயநலம் இல்லை, மக்கள் நலன் தான் முக்கியம். மக்களுக்காக தன் சேவையை செய்ததனால்தான் இன்னைக்கு காங்கிரஸ் அட்ரஸ் எல்லாம் போயிடுச்சு.
கா கட்டெரும்பு தெரிஞ்சு கழுது கழுது தெரிஞ்சு கட்டெரும்பான கதையா இன்றைக்கு கா தேசிய கட்சி காங்கிரஸ் இருக்கிறது. கொஞ்சம் இங்கே நம்ம தென் மாவட்டத்தில், தென் மாநிலத்தில் கேரளாவில் கொஞ்சம் ஊசலாடுது. அநேகமாக அச்சுத மேனன் அடுத்து அதை முடிச்சு கட்டுவார் நினைக்கிறேன். யாரை கண்டு நாம தான் ஜெயிப்போம், நம்ம தான் ஜெயிப்போம். எங்கய்யா சொல்கிறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அடுத்த ஆட்சி அமைக்கும். எடப்பாடியை தான் முதல்வர் ஆவார். அப்ப இருக்கையா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயமுறுத்துறது யார் பயம்? எங்கால் ஒரு கர்ச்சிப்பு என்னையா ஒரு வேர்வை வந்தால் கர்ச்சிப்பை வச்சு துடைக்கக்கூடாதா? எதுக்கையா பயப்படணும்? உன்ன மாதிரி நைட்டோட நைட்டாக போகிறோமா? அமலாக்கத்துறை வந்த உடனே டாஸ்மாக்கு யார் போனாங்கன்னு தெரியுமில்ல, இந்த மக்களுக்கு தெரியும். நீ பகல் வேஷம், நைட்டு வேற வேஷம் போட்டு போற. நாங்கள் பயம் இல்லை, மடியில் கணம் இல்லை, பயம் இல்லை. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் நாங்கள் சேர்ந்த கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கா, அவங்க தலைவர் சொல்லியிருக்கார். அது என்ன, தொண்ணூத்தொம்போதில் நீ கூட்டணியாக இருந்து அஞ்சு வருஷம் மந்திரி சபை அமைச்சு அந்த மந்திரி சபையில் நீ மந்திரியாக இருந்த அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இனிக்குது. இப்போ கசக்குதா? இப்போ ஏன் கசக்குது? நீ கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற விடமாட்டாரு நரேந்திர மோடிஜி. வேற ஒன்றும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மட்டும் ஊங்கிட்டும், நீ எவ்வளோ பணம் வேணாலும் நீ வச்சுக்க தம்பி, நான் ஒன்றும் பண்ணலைன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக மோடிஜி தான் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய பிதா மகன் பார் தெரியுமா? அந்த அளவுக்கு துப்பு கட்டவங்க இன்னைக்கு நம்மளை பார்த்து பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி, இந்த கூட்டணி உண்மையான கூட்டணி, கொள்கை கூட்டணி, இது மக்களால் ஏற்றப்பட கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொண்ட கூட்டணி. இந்த கூட்டணி தான் இருநூறு தொகுதியிலே வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்று சொல்லி நீங்கள் இன்னைக்கு கொடுக்கறதெல்லாம் ஒரு தப்பாக நினைக்காதீங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அத்தனை திட்டம் மகளிருக்காக தான் பத்தாண்டு காலம், அன்பு சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும், அத்தனையும் மகளிருக்காக கொண்டு வந்தது. எங்கள் எம்எல்ஏ சொன்னார்ல, ஆணுக்கு பெண் சமம் என்று ஐம்பது சதவீதம் உள்ளாட்சியிலே ஐம்பது சதவீதம் கொடுத்து அழகு பார்த்தது எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. தாலிக்கு தங்க ஏழை வாழைகள் அவங்களுடைய கல்வியும் உயர வேண்டும் என்பதற்காக, அவங்களுடைய பொருளாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக தங்கமும் கொடுத்து பொருளும் கொடுத்த ஒரே தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மா அவ்வழியிலே, ஏன்னா உங்கள் மோடிஜியும் எங்களுடைய அம்மாவும் இணைப்பிரியா சகோதர சகோதரிகள். ஒரு பிரைம் மினிஸ்டர் எந்த ஈகோ பார்க்காம போயஸ் கார்டன் வந்து அம்மாவிடம் ஆசி பெற்றார் என்றால் அவருடைய ஒழுக்கத்துக்காக கிடைத்த பரிசு. உன்னை இன்னைக்கு பார்க்க யாராச்சும் வர்றாங்களா? நீ நல்லா இருந்தனா ஒன்று ஒரு உதாரணம் சின்ன, நானும் வானதி அவர்களும் இதே தாஜ் ஹோட்டலில் பீஸ் கோயல் அப்போ உணவு மந்திரி, இதே எஃப்சிஐ கூட நான் இந்த தொகுதி எம்எல்ஏ, எஃப்சிஐ கூட ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. நான் மாவட்ட கலெக்டர்கிட்ட எவ்வளவோ தடவை சொல்லி பார்த்த முடியல. நானும் எங்களுடைய எங்களுடைய முன்னாள் உள்ளாட்சித்துறை என்னையெல்லாம் அரசியல் ஆளாக்கிய எஸ்பி வேலுமணி அவர்களும் மூணு பேரும் சேர்ந்து அன்னைக்கு கொடுத்தோம். இருபதே நாளில் அந்த ரோடு போடப்பட்டது. எஃப்சிஐ ரோடு இன்னைக்கு இவ்வளோ பளபளன்னு இருக்குன்னா அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் தான். அவங்களோட இணக்கமாக இருந்தால் நம்ம தமிழகம் இன்னைக்கு இன்னும் மென்மேலும் முன்னேறி இருக்கோம். நீங்கள் இன்னைக்கு பழைய நிலைமைக்கு கொண்டு போன திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நாம் எல்லாம், நமக்கு ஈகோ இருக்கக்கூடாது, ஒன்றுபட்டு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நண்பர்கள் ஒன்றுபட்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லவோம் வெல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.